2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
முக்கிய செய்தி, kallakurichi மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே கார் லாரி மோதி இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் பாலாஜி இணைப்பில் இருக்கிறார். பாலாஜி வணக்கம். இந்த விபத்து எப்படி நடந்தது, முழு விவரங்கள்?
மாவட்டம் மங்களம்பேட்டை பகுதியில் வசித்து வருபவர் தமிழ்ச்செல்வன். நெய்வேலியை பூர்வீகமாக கொண்ட இவர் தனது காதல் திருமணத்திற்கு பிறகு மங்களம்பேட்டையில் குடியேறியுள்ளார். தனது தொழிலுக்காக வாடகை கார் ஒன்றை கடந்த 4 நாட்களுக்கு முன்பு புதியதாக வாங்கியுள்ளார். புதியதாக வாங்கிய காரில் தனது மனைவி மற்றும் உறவினர்களுடன் அருகே உள்ள மாளிகைமேடு பகுதியில் உள்ள தனது குலதெய்வம் கோயிலுக்கு சாமிக்கு படையல் போடுவதற்காக காரை எடுத்துக்கொண்டு சென்றுள்ளார். தனது வீட்டில் இருந்து புறப்பட்டு சிறிது 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள காட்டு நெமிலி என்கிற இடத்தில் சென்று கொண்டிருந்த போது எதிரே உளுந்தூர்பேட்டையிலிருந்து விருதாசலம் நோக்கி வந்த லாரி மீது கார் அதிவேகமாக மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் தமிழ்ச்செல்வன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். அவரது மனைவி சரண்யா மற்றும் காரில் வந்த 4 பேர் படுகாயமடைந்தனர். மேலும் லாரியில் வந்த 5 பேரும் படுகாயமடைந்த நிலையில் அங்கிருந்த பொதுமக்கள் காயமடைந்தவர்களை மீட்டு சிகிச்சைக்காக உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். புதியதாக வாங்கிய காரில் கோவிலுக்கு சென்ற குடும்பம் விபத்தில் சிக்கிய சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி பாலாஜி.
2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.